அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு கூட்டம் விண்ணிலும் மண்ணிலும் வானத்திலும் பூமியிலும் அல்லாஹ்வை எப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நமக்கு விவரித்து சொல்கின்ற பொழுது, அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்தி வத்தைரு சாஃபா, நபியே நீங்கள் பார்க்கவில்லையா, வானங்களிலும் பூமிகளிலும் அல்லாஹுவை துதிபாடக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். குறிப்பாக பறவை எடுத்துக்கொண்டால் அது தன்னுடைய ரெக்கையை விரித்தபடி அது வரிசையாக நின்று கொண்டு அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. அதனுடைய முறையை கூட அல்லாஹ் சொல்றான், எந்த முறையில செய்யுது அப்படிங்கிறத. நம்ம நினைச்சிருக்கோம் பறவை ரெக்கையை விரித்து கொண்டு பறக்கிறது நம்ம நினைப்போம். ஆனால் அது பறவை தன்னுடைய ரெக்கையை விரித்தபடி தஸ்பீஹ் செய்கிறது. அது அலிம சலாத்தஹு தஸ்பீஹா, ஒவ்வொன்றும் தன்னுடைய தியானத்தையும் தன்னுடைய திக்ரையும் தொழுகையும் தான் விளங்கி வைத்திருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிற பொழுது, தொழுகைங்கிறது மனுஷனுக்கு மாத்திரம் இல்ல, அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் எவ்வளோ பொருட்கள் அவைகள் தஸ்பீஹ் செய்கிறது தொழுகிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சுலைமான் நபியுடைய காலத்துல சுலைமான் நபிக்கு அல்லாஹ் தஆலா பறவை பாஷைகளை கற்றுக் கொடுத்திருந்தான். அந்த சமயம் அவங்கள்ட்ட ஆந்தை வந்து வந்து அஸ்ஸலாமு அலைக்க யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபியை உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் சலாம் சொல்லுச்சு. அப்போ உடனே ஆந்தையுடைய சில தனித்துவத்துல சுலைமான் நபி விளங்கி இருந்ததுனால ஆந்தையிட்டு சில கேள்விகளை கேட்டார். நீ ஏன் வயல் வரப்புல உள்ளது எதுவுமே திங்கிறது இல்லை, தாவரங்கள்ல இருந்து எதுவுமே என்ன செய்யாது ஆந்தை திங்கிறது, ஏன் நீ திங்கிறது இல்லைன்னு கேட்டாங்க. உடனே அந்த ஆந்தை சொல்லிச்சு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதாவது சொர்க்கத்திலிருந்து கீழே இறங்குறதுக்கு காரணமே தாவரத்தை அல்லாஹ் திங்கக்கூடாதுன்னு தாவரத்தை சாப்பிட்டதுனால தானே கீழே இறங்குனாங்க, அதனால நான் தாவரத்தையே எழுதிக்கிறேன். சொர்க்கத்திலிருந்து ஆதம் நபி கீழே இறங்குறதுக்கு காரணமா இருந்த அந்த தாவரத்தை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன் தண்ணியை நீ குடிக்கிறது இல்லை, ஆந்தை தண்ணி குடிக்காது, நீ ஏன் தண்ணி குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ஆந்தை கிட்ட பேட்டி கேட்டாங்க. இப்ப ஆந்தை சொல்லிச்சு, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் சமுதாயத்தை அல்லாஹ் தண்ணியிலேயே அழிச்சான். நூஹ் நபியுடைய சமுதாயம் வந்து தண்ணியிலேயே அழிக்கப்படுது. அதனால நான் தண்ணியை என்ன செய்யறது இல்லை, அது அல்லாஹ்வுடைய அழிவுக்குரியதா இருந்ததுனால நான் என்ன செய்யல, தண்ணியை குடிக்கிறது இல்லைன்னு.
பொதுவா நீங்க பாருங்க, ஆந்தை இருக்கிற இடம் இல்ல, உடைஞ்ச தகுந்த இடம் இந்த கபரஸ்தானு, சுடுகாடு, இந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத இதுலதான் அது. அப்ப அந்த ஆந்தைகிட்ட கேட்டாங்க, நீ ஏன் அந்த குடியிருப்பு பகுதியில இருக்காம இந்த மாதிரி உடஞ்சி தகுந்த இடத்துல, ஆள் இல்லாத உடஞ்சி தகுந்த இடத்துல போய் நீ இருக்கியே அப்படின்னு கேட்டதுக்கு அது சொல்லிச்சு, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி காட்டுறான், எத்தனையோ சமுதாயத்தை விக்ரமின் கரியத்தின் நகலக்குனாக, எத்தனையோ சமுதாயத்தை நம்ம அழிச்சோம். அவங்க வாழ்க்கையில தன்னுடைய உயர்ந்த அந்த வாழ்க்கையை நினைத்து ஆடம்பரமாகவும் பெருமையாகவும் நடந்ததினால் எத்தனையோ ஊர்களை நாம் அழித்தோம். அதுக்கு பிறகு அந்த இடத்திலே ஒரு சில கொஞ்ச நாளை தவிர சில பேர்கள் வசிக்கவில்லை. சுன்னா நகருள் வாரிசி, அந்த இடத்துக்கு நானே வாரிசானே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னைக்கு பாருங்க, ஆது சமூக கூட்டம் அழிக்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்துல அவர்கள் இல்லை. ஆனால் அந்த இடம் இப்ப அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் இருக்கு. இப்படி ஒவ்வொரு சமுதாயத்தை நம்ம அழிச்சோம். அழித்த பிறகு அந்த ஏரியாவிலே ஒரு சில காலத்தில் தவிர சில பேர்கள் வசிக்கவில்லை. அதுக்கு பிறகு நம்முடைய சொத்தாகத்தான் அது இருந்து கொண்டு இருக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால உடைஞ்சி தகுந்த இடங்கள் தான் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எனவே நான் அந்த இடத்துல நின்று என்ன செய்யறேன், என்னுடைய குடியிருப்பை ஆக்கி கொண்டேன் ஆண்ட சொல்லி கேட்டாங்க. சரி, நீ அந்த உடைஞ்ச தகுந்த இடத்துல நின்னுட்டு கத்திரிய என்ன சொல்ற, உன் வாயில இருந்து என்ன கருத்தை நீ கத்திக்கிட்டு நிக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அது சொன்னது, நான் சொல்லுகிறேன், இந்த இடத்தில் தங்கியிருந்தவர்கள் எல்லாம் எங்கே, இங்கே வாழ்ந்தவர்கள் எல்லாம் எங்கே என்று அந்த உடைஞ்ச தகுந்த இடத்திலிருந்து நான் என்ன செய்கிறேன், கத்துகிறேன். சரி, அவங்களுடைய தெரு வீதிகளில் சொல்லும் போது என்ன சொல்கிறாய்? அப்ப அது சொன்னுச்சு, ஆதமுடைய மகனுக்கு சாபம் உண்டாக எப்படித்தான் அவன் உறங்குகிறானோ அவனுக்கு முன்னால் கடும் சோதனைகள் ரெடியாக காத்திருக்கிறது என்று தெருக்களில் நான் சுத்தும் போது நான் கத்துவேன். அவன் நீ நைட் நேரத்துல வர்றதை தவிர பகல் நேரத்திலேயே நீ வெளியே வர்றதில்லை. பகல் நேரத்துல தான் ஆதமுடைய மகன் அதிகமான அநியாயம் செய்கிறான். அதனாலதான் நான் பகல் நேரத்துல, ஆந்தை பாருங்க நைட்ல தான் இருக்கும். ஆதமுடைய மகன் பகல்ல தப்பு பண்றதுனால நான் பகல்ல என்ன செய்யறது இல்ல, வர்றதில்லை அப்படின்னு சொல்லி. நார்மலா உன்னுடைய சவுண்டுல நீ எதை சொல்லிக் கொண்டு சத்தம் விடுவாய்? அப்ப சொல்லிச்சு, பொடுபோக்கானவர்களே, மறுமைக்காக நல்ல அமலினுடைய சொத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள், மறுமைக்குண்டான சாப்பாட்டை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள், மறுமை பயணத்துக்கு உண்டான தயாரியை நீங்க ரெடியாகுங்கள் என்று அது ஒன்னு நார்மலாக நான் சத்த சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பேன். சுபஹான ஹாலிக்கு நூர், சுபஹான ஹாலிக்கு நூர், ஜோதியான ஒளியை படைத்த ஆண்டவன் பரிசுத்தமான விட்டான் என்று அந்த நான் சொல்லுவேன். இது நார்மலா இந்த சத்தத்திலே சொல்லி தன்னுடைய கருத்தை சொல்லி முடிஞ்சேன். சுலைமான் நபி சொன்னாங்க, ஆந்தையை பார்த்தா மனுஷனுக்கு பிடிக்காது. ஆனா ஆந்தை மனுஷன் மீது காட்டிய பாசம், உலகத்துல எந்த பறவையும் ஆந்தை மனிதன் மீது காட்டிய அட்வைஸை போல, மனிதனுக்கு இவ்வளவு உபதேசம் செய்தது போல, மனிதன் மீது இவ்வளவு பாசம் காட்டினது போல வேறு எந்த பறவையும் இந்த அளவுக்கு மனுஷன் மீது பாசம் காட்டினதில்லை. ஆனா மடத்தனமான உள்ளம் உள்ளவன், மடையனான இதயம் உள்ளவன் ஆந்தையை வெறுப்பது போல வேறு எந்த பறவையும் வெறுப்பதில்லை. ஆந்தையை கண்டா யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா அது அதிகமான சுடுகாட்டிலையும் கபர்ஸ்தான்லையும் தான் கத்தி நிற்கிறது. ஆக ஆந்தையினுடையதான துதிபாடல் எப்படி என்பதை நமக்கு விளக்கி காட்டலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தாலா ஒரு காலகட்டத்துல நம்ரூத் என்ன செய்தான், அரசன் நெருப்புல போட்டான். போகும்போது எல்லா பறவைகளும் ஆகாயத்துல ஒன்று திரண்டு நின்றான். அப்பொழுது ஒரு பறவை, அந்த பறவைக்கு பேர் அல் ஹசார், அல் அல் ஹசார்னு சொல்றாங்க, பாரசீக மொழியில உள்ளது. ஒரு பாடக்கூடிய ஒரு பறவை அல் ஹசாருங்கிறது ஒரு பாடும் பறவை. அது ஒரு அழகான பாடும் பறவை. அல்லாஹ்வுடைய நபியே நெருப்புல விழுந்துட்டாங்க, நானும் போய் உழ போறேன்னு உலகம் உழ போச்சு, உழுந்துச்சு. அல்லாஹ்வுடைய நபியே நெருப்புல விழுந்துட்டாங்க, நாம மட்டும் ஏன் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல் ஹசார் என்ற ஒரு பா மொத்தத்துல எல்லா பறவையும் ஆகாயத்துல ஒண்ணு கூடி நின்னுச்சு. என்ன அந்த வேதனையை வெளிப்படுத்தி, இது பொறுக்க முடியாம நானும் உழ போறேன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விழக்கூடிய நெருப்புல அல் ஹசார் என்கிற ஒரு பாடும் பறவை உழுந்தது. அல்லாஹ் சொன்னா போய் பிடிங்க அதை, இல்லை அதை உழுந்துடாம பிடிங்க. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்புல கரியாம அல்லாஹ் பாதுகாத்த மாதிரி அந்த அல் ஹசார் என்ற பறவையை அல்லாஹ் என்ன செய்த பிடிச்சான். நீ எதனால போய் விடுற? உன் மீது உள்ள காதல், உன் மீது உள்ள பிரியத்துல நானும் உழ போறேன் அப்படின்னு உன்னை அல்லாஹ் சொன்னா, உனக்கா என்னுடைய மரியாதை, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அல்லாஹ் கேட்டார். உன்னுடைய திருநாமங்களை எனக்கு என்ன செய்யணும் சொல்லித்தார், உனக்கு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னு கேட்டான் அல்லாஹ். ஆமா, உன்னுடைய பேர்கள் எல்லாம் எனக்கு சொல்லித்தார் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் தாலா, ஏன்னா உன்னுடைய அழகான அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, குலில்லாஹி அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகான பேர்கள் எல்லாம் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறானே இல்லையா? அழகான பேர்களை எனக்கு சொல்லித்தான் அது அல்லாஹ்ட்ட சொன்னது. அல்லாஹ் தாலா அதற்கு பேர்களை சொல்லி கொடுத்தான். கியாமத்து நாள் வரைக்கும் அழகான சத்தத்திலே அது என்ன செய்து கொண்டிருக்கிறது, கத்திக்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அழகான பேரை சொல்லிக்கொண்டே. இந்த இந்த பாக்கியம் எதனால் கிடைச்சது? அல்லாஹ்வுடைய காதல்ல போய் நெருப்புல உழ போச்சா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நேசரே நெருப்புல விடுறாங்க அப்படின்னு. ஆக இது மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் கீழே இறக்குன இறக்குன உடனே உலகத்துல ஒரு வீட்லயே தனியா இருந்தாலே நம்மள நிறைய பேர் இருக்க முடியாது. உலகத்திலேயே அவங்க ஒரு ஆள் தான் தனியா இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க வந்து இறங்குனாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க ஆதம் மலைன்னு ஒரு மலையே இருக்கு ஸ்ரீலங்கால, அந்த சரந்தீப் என்ற மலையில தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்குனாங்க. எப்படி இருக்கும் பாருங்க.
உலகத்திலே ஒரு தனி மனுஷன் அப்பதான் வந்து இறங்குறாரு. சொர்க்கத்துல ரொம்ப குஷியாகவும் உற்சாகமும் இருந்தவர் அல்லாஹ் திடீர் இந்தியாவில கொண்டு இறக்குனா, அப்ப அந்த தனியா இருந்தாலே ஒரு பயம். அந்த தனிமையினுடைய வாட்டத்துல இருக்கும்போது அல்லாஹ் சொன்ன, அல்லாஹ் என்னால தனியா இருக்க முடியல, எனக்கு ஏதாவது ஒரு பேச்சு துணை வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் வானம்பாடி பறவையை பேச்சு துணையாக ஆக்கினான். என்ன சொல்லுவாங்க? வானம்பாடி இருக்குல்ல, வானம்பாடி பறவை. அந்த பறவை என்ன செய்யுமா? லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐத்தஹு காஷிஅன் முத்தஸத்தியன் மின் கஷியத்தில்லாஹ். சூரத்துல் ஹஷ்ர்ல வரக்கூடிய கடைசி நாலு வசனத்துல உள்ளது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பேர்கள் எல்லாம் அதுல வரும். அந்த உள்ள அந்த அந்த கடைசி மூணு வசனம் வந்து அல்லாஹ்வுடைய பேர்கள் வரும். அதனாலதான் அந்த மூணு வசனத்தை யார் காலையிலும் மாலையிலும் ஓதுறாங்களோ அவங்களுக்கு எழுபதனாயிரம் வானவர்கள் பாவமன்னிப்பு தேடுவாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. ஏன்னா அதுல ஃபுல்லா அல்லாஹ்வுடைய பேர் வரும். அல்லாஹுல்லதி லா இலாஹ, எத்தனையோ பேர் சொல்லுவோம் அல்ல அந்த ஆயத்துல. மூணு ஆயத்து தான் இருக்கு. இத ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போர் அடிக்க கூடாது என்பதற்காக லவ் அன்சல்னா அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த ஆயத்தை கடைசியில அசீதுல் ஹக்கீம் நீட்டி முடிக்குமா? அது இந்த கடைசியில இமாம் தொழுகையில முடிக்கும் போது அந்த ஸ்டாப் அந்த ராகத்தை நீட்டி முடிப்பாங்களா இல்லையா? அது மாதிரி அந்த அந்த குர்ஆன் ஆயத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பொழுதுபோக்குக்காக வேண்டி கூட ஒரு ஆளு ஒரு ஆளு பாவ நேரம் போடலாம் ஒரு பாட்டு கேட்டுட்டு இருக்கான். சில பேர் சில பேர் படம் பார்த்துட்டு இருக்கான், சில பேர் ஏதோ ஹராமான வேலையில தண்ணி அடிச்சுட்டு அப்படித்தானே செய்யலாம், தனியா இருக்கிறதுல. அப்ப அல்லாஹ்வுடைய அந்த கலாம் ஷரீஃபை ஓதி ஓதி கேட்டுக்கிட்டே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பொழுதை போக்குனாங்க என்று அல்லாம அப்துல் ரஹ்மான் சபூரியின் கிதாபில் எழுதி காட்டியிருப்பான். ஆனால் ஜுனைதுல் பக்தாதி, பகதாதிலே வாழ்ந்த ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹுக்கு ஒரு ஆள் பறவை கிஃப்டா கொடுத்தார். ரசூலுல்லாவுக்கு எவ்வளவு பறவைகள் காடை கௌதாரி எல்லாம் கொடுப்பாங்க, ரசூலுல்லாஹ் அதை சாப்பிட்டு இருக்கிறாங்க எல்லாம் இருக்கு. அந்த பறவையை வந்த உடனே வாங்கி வச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை என்ன செய்தாங்க, அப்படி வானத்துல பறக்க விட்டாங்க. இப்ப எல்லாரும் கேட்டாங்க, ஏன் அதை வாங்கி பறக்க விட்டுட்டீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு? இல்ல, அந்த பறவை என்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னு சொன்னா, ஜுனைதுல் பக்தாதி அவர்களே, நீங்க மாத்திரம் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய நேசர்கள்ட்ட ரகசிய உரையாடல் நடத்துறீங்க, என்னைய மட்டும் அடைச்சி போட்டு அந்த நல்லடியார்களோடு நான் உரையாடுறதுக்கு எனக்கு என்ன செய்றீங்க, அவங்களை யாரையும் காட்டாத அளவுக்கு என்னைய மட்டும் உள்ள போட்டு அடைச்சி வச்சுட்டீங்கள அப்படின்னு அது கேட்டு என்ன கேட்டுச்சு, உங்களுக்கு நம்ம நண்பர்களோடு நம்ம உரையாடுறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய நேசர்கள் அல்லாஹ்வுடைய நேசர்களோடு உரையாடுவாங்க. ஆக நீங்க அல்லாஹ்வுடைய நேசரோடு நீங்க அல்லாஹ்வுடைய நேசர், உங்க நேசர்களோட என்ன செய்றீங்க, உரையாடுறீங்க. ஆனா எனக்கு அவங்களையே காட்டுறது இல்ல, கதவு மூடி அடைச்சு போட்டுறீங்க என்னைய மாத்திரம். ஏன்னா ஒரு ஒரு கிளி கூண்டுல போட்டு அடைச்சி போட்டுப்போம்ல, அதனாலதான் அதை அவுத்து விட்டேன். அந்த பறவை சொல்லிச்சான். ரெண்டாவது ஜுனைதுல் பக்தாதி அவர்களே, உலகத்திலே எந்த பறவையா இருந்தாலும் சரி, அது என்னைக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறதோ அந்த தஸ்பீஹ் செய்கிற வரைக்கும் எந்த வேடனுடைய பிடியிலையும் அது சிக்கவே செய்யாது. எவன் வேட்டையாடினாலும் சரி, அந்த வேட்டையில அது உள்ள பிடி பிடியில அடங்காது. ஆனால் எப்பொழுது அது அல்லாஹ்வுடைய தஸ்பீகை மறக்குதோ அன்னைக்குதான் எவனுடைய ஒரு வேடனுடைய பிடியில அது மாட்டும். நான் ஒரே ஒரு தடவை அல்லாஹ்வை மறந்தேன், உங்க பிடியில வந்து மாட்டிக்கிட்டேன். நான் ஒரு தடவை மறந்ததுக்கே எனக்கு இந்த தண்டனைன்னா, இந்த உலகத்துல எத்தனை பேர் அல்லாஹ்வை அதிகமா மறந்துருக்கான், அவனுக்கெல்லாம் எத்தனை சிறை இருக்கு, எவ்வளவு கூண்டி இருக்கு அவனுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பறவை சொல்லிட்டான். சொல்லி சொல்லிட்டான், இனிமேல் என்ன செய்ய, ஒரு சத்தியம் பண்ணி தாங்க, இனிமேல் என்ன செய்ய மாட்டேன், எந்த பறவைகளையும் நான் அடைச்சு வைக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் தங்க அப்படின்னு சொல்லி அந்த பறவை சொல்லிட்டான். அதுக்கு பிறகு அவர்களோடு ஒரு பிரியத்தோடு பழகி அடிக்கடி அவர்களை வந்து சந்திக்கும், அவர்களோடு உணவில சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும். அவர்கள் மரணித்த பிறகு சோகத்திலே மேலே இருந்து கீழே விழுந்து அதுவும் இறந்து விட்டது. கனவுல ஜுனைதுல் பகதாதி அவங்களை சில பேர் கேட்டாங்களா, அல்லாஹ் எந்த நிலையில சந்திச்சீங்க? அந்த பறவையின் மீது நாம் காட்டிய பாசத்தினால் அல்லாஹ் என்னை மன்னிச்சான் என்று கனவுல சொன்னாங்க. ஆக ஒரு பறவை அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது என்பதை நமக்கு எந்த அளவுக்கு வரலாறு உணர்த்திருக்கு, அதுதான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பகதாதுல சம்னூன் இப்னு ஹம்சத்துல் ஹவ்வாஸ்னு ஒரு பெரியவங்க ஹிஜ்ரி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுல மூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்தாங்க. சரிய சிக்தி பகதாதிலே அடங்கியிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஞானிகள்ல சரிய சிக்தி ரலியல்லான்னு ஒரு ஆளு, அவங்களுடைய மாணவர் தான் இந்த சம்னூன் இப்னு ஹம்சத்துல் கவ்வாஸ். இவங்க பாலஸ்தீன் மஸ்ஜிதே சூனி ஜியான்னு ஒரு பள்ளி பாலஸ்தீனத்துல இருக்கு. இந்த பாலஸ்தீனத்துல பள்ளியாசல்ல இந்த மகான் சம்னூன் இப்னு ஹம்சத்துல் கவ்வாஸ் பயான் பண்ண ஆரம்பிச்சா பள்ளியாசல் உள்ள லைட்டு எதை யார் எதை பத்தி, அரசியல் இல்ல, ஆன்மீக பயான், அல்லாஹ்வை அல்லாஹ்வை பற்றிய பயான், அல்லாஹ்வை நேசம் கொள்வது எப்படி, அல்லாஹ்வை காதல் கொள்வது எப்படி என்பதை பத்தி பேச ஆரம்பிச்சா லைட்டுக்கே உணர்வு வந்து லைட்டே ஆட ஆரம்பிச்சு. அல்லாஹ்வுடைய காதலை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே அங்க உள்ள மஸ்ஜிதே சூனிசியா அந்த பாலஸ்தீன் பள்ளியாசல் அதை ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தாங்க முடியாம ஆடி சிரிச்சுல ஒரு ஒரு சமயம் எல்லா லைட்டும் விலகி உடஞ்சே போச்சு. ஒரு சமயம் அவங்கள்ட்ட சில பேர் சொன்னாங்க, மகான் சம்னூனில் ஃபவாஸ் அவர்களே, அல்லாஹ்வுடைய பிரியத்தை பத்தி பயான் பண்ணுங்க, அதுக்கு தகுதியான ஆள் யாருமே இங்க இல்லையப்பா. திடீர்னு ஒரு பறவை தெரிஞ்சிச்சு. ஒரு கால் இந்த இது அதுக்கு தகுதியானதா இருக்கலாம், என்னுடைய பேச்சை கேட்கறதுக்கு இந்த பறவை தகுதி உள்ளதா இருக்குன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய காதலை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே உடனே அந்த பறவைக்கு இஷ்டம் வந்துச்சு. அல்லாஹ்வுடைய பிரியம் வந்து பிரிய வந்து தன்னுடைய அழகால வாயில அப்படியே குத்தி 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 கடைசி பிளட் வந்து அப்படியே துடி துடிச்சு இறங்குச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஒரு மனிதர் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பறவை வாங்கிட்டு வந்தார். நல்ல பாடக்கூடிய குயில் மாதிரி ஒரு குயில் குயில் வச்சுக்கோங்களேன், பாடக்கூடிய குயில் வாங்கிட்டு வந்தார்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து, ஆனா பார்க்க ரொம்ப அழகா இருக்கும், அழகா பாடும். வாங்கிட்டு வந்தவன வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பாடிக்கிட்டே தான் இருந்துச்சு. திடீர்னு ஒரு பறவை வந்து அந்த கூண்டுல வந்து ஏதோ ஒண்ணு கத்திட்டு போச்சு. அது வந்து கூண்டுல வந்து கத்திட்டு போனதோடு இது பாடுறது நிறுத்திடுச்சு. என்னடா இது, ஒரு பறவை வந்து கூண்டுல வந்து என்ன சொல்லிட்டு போச்சு, அதோடு இது பாடுறதை நிறுத்திட்ட. பாடுறதுக்காகத்தானே நம்ம அந்த குயில காசு கொடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து சுலைமான் நபி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணான். சுலைமான் நபி கூப்பிட்டு சொன்னாங்க, அந்த ஆள் உன்னை ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கான் அவன் எஜமான், அவனுக்குன்னு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, நீ ஏன் பாட மாட்டுக்க? அப்ப அதை சொல்லிச்சு, என் கதை தெரியாது, நீ அந்த ஆள்கிட்ட சொல்லி கொடுங்க. அந்த பறவை வந்து என்கிட்ட என்ன சொல்லி போச்சுன்னா, நான் வந்து என் பிள்ளைய விட்டுட்டேனே, எங்க ஊருக்கு போக முடியலையே, என் பிள்ளைய காணையிலேயே, என் பிள்ளைய தேடுதேன்னு சொல்லி என் குடும்பத்தையும் என்னுடைய வீ- நாட்டையும் நினைச்சு நான் அழுதுட்டு கிடந்தேன். அதைத்தான் சத்தம் போட்டேன். இவன் என்ன நினைச்சு, என் குரல் நல்லா இருக்குன்னு என்னை ரசிச்சுட்டு இருக்கான். நான் போட்ட சத்தம் எதுக்காக வேண்டி? என்னுடைய பிள்ளைய தேடி புலம்பி, என்னுடைய பிள்ளைங்க என் நாட்டுக்கு போறதுக்காக வேண்டி புலம்பிட்டு இருந்தேன். இந்த பறவை என்ன சொல்லிச்சு, உன் குரலை ரசிச்சுட்டு இருக்கான், ஆனா நீ என்ன சொல்ற, நாட்டுக்கு போறதுக்காக கத்துற, நீ கத்த கத்த உன் குரல் நல்லா இருக்கும், உள்ளேதான் வச்சு ரசிச்சுட்டு இருப்பான். நீ நாட்டுக்கு போகணும்னா வாயை பொத்து, வாயை பொத்துனா என்ன செய்வான், சத்தம் போடலன்னு சொல்லி சத்தம் போடாத பறவை நமக்கு தேவையில்லைன்னு அவுத்து விட்டுருவான். அதனால உன் நாட்டுக்கு போகணும்னா புலம்புனா பத்தாது, நீ வாயை பொத்துனா தான் போக முடியும்னு எனக்கு சொல்லி, அதனால நீ சொல்லி கொடுங்க. அவன் எ- எந்த உ- அவன் உள்ளத்துல இருந்து நான் வெளியாற வரைக்கும், என்னை அவன் எனக்கு பிரியம் இல்லாம அவனுக்கு போற வரைக்கும் நான் சத்தமே போட மாட்டேன்னு சொல்லி கொடுங்க. உடனே சொன்னாங்க, இந்த மாதிரி சொல்லுப்பா அப்படின்னா. சரி அவுத்து விடுங்க, ரொம்ப பெரிய போட்டு காசு கொடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு அவுத்து விடுங்க, என்ன செய்ய அப்படின்னு அவங்க ஆறு ஆறுதலுக்கா சுலைமான் நபி பெரிய உலகால் ராஜாலங்க தான் ஆயிரம் ரூபாய் கையில கொடுத்தான். அதை அவுத்து விட்டான். போகும்போது என்ன சொல்லி தெரியுமா? சுபஹான மன் சவ்வரணி வஃபில் கப்சி சப்பரணி வஃபில் ஹவாயி தையரணி. ஆண்டவா உனக்கே புகழனை. எப்படிப்பட்ட ஆண்டவன், ஆகாயத்திலே பறக்க வைத்த ஆண்டவன் பரிசுத்தவான், கூட்டிலே பொறுமையா வச்சிருந்தவன், கூட்டிலே நீ பொறுமை காக்க வைத்தவன் அந்த ஆண்டவன் பரிசுத்தவான். எனக்கு அழகான தோற்றத்தை தந்தானே அந்த ஆண்டவன் பரிசுத்தவான். சொன்னாங்களா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், பாத்தீங்களா மனுஷனுக்கு நிறைய பாடம் இருக்கு, அது பொறுமையா இருந்ததுனாலதான் வெளியே போச்சு, புலம்பு இருந்தால் போயிருக்காது. ஆக ஒரு மனுஷன் வாழ்க்கையில புலம்புனா சாதிக்க முடியாது, பொறுமையா இருந்தால் தான் சாதிக்கலாம். இது அமைதி காத்த போய் தானே விடுதலை பண்ணான். இது புலம்பிட்டு இருந்தா அழகா ரசிச்சு குரலை ரசிச்சு அப்படின்னு உள்ள வச்சு சிறை பிடிச்சிருப்பான். மனுஷனுக்கு ரொம்ப பாடம் இருக்கு, புலம்பாதீர், பொறுமையாயிரு. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் புலம்புனா காரியத்திலிருந்து தீர்வு என்ன செய்ய முடியாது, ஆக முடியாது. ஹார்ட் அட்டாக் தான் வரும், புலம்பிக்கிட்டே இருக்கும், பிரஷர் தான் வரும், சுகர் தான் வந்து புலம்பிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி நம்முடைய டாக்டர்கள் சொல்றாங்களா இல்லையா? இன்னைக்கு ரோம் நாட்டுல ஒரு மனிதன் ஜெயில இருபது வருஷம் இருந்தார்.
வரலாற்றுல அல்லாமா திமீரி எட்டாம் நூற்றாண்டில் எழுதிய வரலாறுல எழுதியிருப்பார் அயாத்துல் அயவான்ல, ஒரு சிறை கைதி, ஒரு இஸ்லாமிய கைதி ரோம் நாட்டு ஜெயில இருபது வருஷம் இருந்தார். இனிமேல் நம்ம குடும்பத்துக்கு எங்க போக போறான்னு விரக்தியாகி நிராசையாகி தன்னுடைய இளமை பருவம் எல்லாத்தையும் சிறுபிராயத்தெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்து அழுதுகிட்டே இருந்தார். ஒரு நாள் ஒரு பறவை இந்த சிறைச்சாலையினுடைய அந்த சுவர்ல நின்றுகிட்டு ஒரு துவா ஒண்ணு ஓதுச்சு. பறவை, ரோம் நாட்டு பறவை, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா மன் லா தரா உயூன் அப்படின்னு ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வரி வருது. அதெல்லாம் சொல்லிய முடியாது. யாரா கேட்டா நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டேன். அது ஓதன பிறகு நான் என்ன செய்தேன், மூணு நாள் அதை அதை திரும்ப திரும்ப அந்த துவா ஓதிக்கிட்டே இருக்கேன். மூணாவது நாள் பாக்குறேன், எங்க வீட்டு மாடியில படுத்து கிடக்குறேன். எவ்வளவு எவ்வளவு துவாவுடைய பவரை பார்த்தீங்களா உலகத்துல? அந்த துவாவை பாருங்க, ஒரு ஆளை அல்லாஹ் காப்பாத்துறத எப்படியும் காப்பாத்தி, ஒரு பறவையை கொண்டு வச்சு கூட அல்லாஹ் காப்பாத்து. பாக்குறேன், எங்க வீட்டு மாடியில படுத்து கிடக்குறேன். எங்க வீட்டுக்காரங்க என் குடும்பத்துக்கு பார்த்துட்டு முதல்ல அதிர்ச்சி அடைந்தார்கள். அப்புறம் ஆனந்தத்தில் மிதந்தார்கள். என்ன அதிர்ச்சி? இது ஒரு வருஷம் நிறம் மாறி உரு மாறி, என்னுடைய ஜெயில இருந்தவன் எப்படி வருவான், பெரிய ராஜா மாதிரியே வருவான். என்ன சித்திரவதை ஆரம்பிச்சு ஆளே தெரியாம அடையாளத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர்கள் அப்பொழுது வீட்டுல இருக்கிறத பார்த்து, இந்த அதிசயத்தை பார்த்து ரொம்ப உற்சாகம் அடைந்தார். அந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போனேன். அப்ப காபத்துல்லாவை நான் சுத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த பறவை எனக்கு சொல்லி தந்த அந்த துவாவை காபால ஓதிட்டு சுத்திக்கிட்டே அந்த துவாவை ஓதணும். அப்போ ஒரு மனிதன், நம்ம நல்லா விளங்கிங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு எல்லாம் சொல்லும் போது ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள போய் பார்க்க சொன்ன செய்தி எல்லாம் சொல்லி காட்ட, மூசா நபியை பத்தி உங்களை விட பெரிய அறிவாளி போய் பாருங்க, நல்லா கடற்கரையில போய் பார்க்க சொன்ன செய்தி எல்லாம் சொல்றான். உலகத்துல வந்து எத்தனையோ வலிமார்களுடைய வரலாறு நான் வா ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், பயான் பண்ணியிருக்கிறேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் வலிமார்களை ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் சந்திச்சிருக்கிறாங்க. பெரிய தவத்தின் வலிமைக்கு பிறகு, சும்மா சாதாரணமான இல்ல, பெரிய தவத்தின் உச்சகட்டத்தை அணு அனுபவிச்ச பிறகு அவங்கள்ட்ட வந்து சந்திச்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வயசு அவங்க சொல்றாங்க, நான் அந்த காபத்துல்லாவை சுத்திட்டே வரும்போது ஒரு ஆள் என் கையை தட்டினார். நீ இந்த துவா ஓதுறீங்களே, இந்த துவா ரோம் நாட்டு பறவைகள் ஆகாயத்துல பறக்கிற நேரத்துல ஓதுற துவா உங்களுக்கு எப்படி தெரியும்? சொன்னா இவர் ஜெயில இருந்து ரோம் நாட்டில தான் வந்திருக்காரு. இந்த நீங்க ஓதுற இந்த துவா வந்து இந்த உலகத்துல யாரும் ஓதுறது இல்ல. ரோம் நாட்டு பறவை அது தரையில இருக்கும்போது ஓதாது, ஆகாயத்துல பறக்கிற நேரத்துலதான் அது ஓதும். உங்களுக்கு எப்படி தெரியுது? என் கதையை ஃபுல்லா நான் சொன்னேன். அது இதை நான் கற்றுக்கொண்டேன். அன்னைக்கு பாக்குறேன், முழிச்சு பாக்குறேன், என் வீட்டிலேயே வந்து கிடக்குறேன். நீங்க யார்? நான் தான் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம். பாருங்க, இந்த செய்தியை சொல்லி காட்டுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அம்மை இஜீபுல் முல்தர இதா தாவு யகிஷிபு சூவ. உன்னைக்கு ரொம்ப ஆபத்தான கட்டத்துல, ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்கும்போது, நீ உலகத்துல அவ்வளவு பேர் உன்னை கைவிட்ட நேரத்துல, ஆண்டவா என்னை காப்பாத்து நீ துடிக்கிற நேரத்துல பதில் கொடுத்தது நான் ஒருத்தன் மாத்திரம்தான்.
ரூவா வேலை செய்யாத நேரத்தில் எல்லாம் துவா வேலை செய்யும். எதை? ரூவா வேலை செய்யாத எல்லாம் எது வேலை செய்யும்? துவா வேலை செய்யும் சொல்லுவாங்க. பாருங்க, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு காட்டுல போயிட்டு இருந்தாங்க. ஒரு காட்டுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு இருந்தாங்க. ஒரு கண்ணு தெரியாத ஒரு பறவை மரத்தை கொத்திட்டு இருந்துச்சு. அனசர் இல்லான்னு சொல்லுவாங்க. கண்ணு கண்ணு தெரியாத ஒரு பறவை மரத்தை கொத்திட்டு இருந்துச்சு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அனசுல்லான்னு சொன்னாங்க. அனசுல்லான்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அனஸ் என்ன சொல்லுது தெரியுதா? என்ன சொல்லுது தெரியுதா? தெரியும் நாயகமே. ஆண்டவா, என்னை கண்ணு தெரியாம ஆக்கிட்ட, எனக்கு பசிக்குது, நீ இறந்ததா அப்படின்னு கேக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு அங்கேருந்து ஒரு வெட்டுக்கிளி பறந்து வந்துச்சு. அது வாயை திறந்துச்சு, வாய்க்குள்ள போச்சு. அதுக்கப்புறம் அது மரத்தை ரெண்டாவது கொத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்பவும் சத்தம் போட்டு, இப்ப என்ன சொல்றது தெரியுதா? தெரியல நாயகமே. அல்ஹம்துலில்லாஹ், ஆண்டவா உனக்கு எல்லா புகழும், உன்னை நினைத்தவனை இறந்து கொடுக்க மறக்கலையே, உனக்கு எல்லா புகழும். சில அறிவிப்பிலே யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சாங்களோ அவங்களுக்கு அல்லாவே போதுமானவன். மன் தவக்கல் அலல்லா போக்கிறது கஃபாவு, மன் தவக்கல் அலல்லா போக்கிறது கஃபாவு. அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சவனுக்கு கண்ணி தெரியாதவங்களுக்கு எப்படி அல்லாஹ் சாப்பாடு கொடுத்தான் பாரு. சுலைமான் அபு மாலிக்கு சொல்லுவாங்க, ஒரு சமயம் வந்து நான் ஆன்மீக சுற்றுப்பயணத்துல இருந்தேன். இருக்கும்போது அல்லாஹ் எனக்கு ஒரு பறவை எனக்கு ஒப்படைச்சான். எங்களுக்கு ஆன்மீக சுற்றுப்பயணம் எங்க இது? நம்மள பஸ்ல ஏறி ஏதாவது போறது இல்ல, காடு வழியா தனியா போவாங்க. ஆன்மீக சுற்றத்துல நான் இருக்கும்போது ஒரு பறவை என் கூட அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். நைட் நேரத்துல அந்த பறவை வரும். நைட் வந்து என்ன செய்யும் தெரியுமா? போர் அடிக்காம இருக்கிறதுக்காக வேண்டி அது வந்து தஸ்பீ செய்யும். தூ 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 தஸ்பீ செய்யிட்டே இருக்கும். காலையில பறக்கும் போது சுபஹான ரஸா, இரநூத்துக்கு தாங்க பறவைகள் பறக்கும். சுபஹான ரஸா, இப்ப என்ன மளிப்பவன் பரிசுத்தமாக்கி விட்டே பறக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அது மாதிரி இந்த மாதிரி பறவைகள் சொன்ன அந்த திக்கரெல்லாம் பறவைகளுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே அத்தனை பேர்களுக்கு உண்டான மந்திரங்கள் அது. பறவைகளுக்கு தனி துவா, நமக்கு தனி துவான்னு இல்லை. உலகத்துல உள்ள அத்தனை துவாக்களும் நமக்கு தான் கொடுக்கப்பட்டது. பறவை மூலமா அல்லாஹ் நமக்கு மெசேஜை தர்றான். அந்த துவாக்களை எல்லாம் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அது கபூல் ஆகக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்து புரிவானாக. வாஹிருதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.